இந்த மாடு புடி போடு.
யாருக்குமே பரிசு இல்ல, யாருக்குமே பரிசு கிடையாது. தம்பி, ஏய், ரெண்டு பேர் பிடிச்சா நாங்க பாத்துக்கிறோம்ல பிரதர். ரெண்டு பேர் பிடிச்சா மாட்டுக்கு தானே பரிசு சொல்றோம். நீ அடிக்க போறீங்க நீங்க.
அப்ப பிரைஸ் அங்கப்பா, போன மாட்டுக்கு அங்க.
ரெண்டு பேர் பிடிச்சது நாங்க பேசி மாட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ண, நீங்க ஏன் பிரதர் அடிக்க போறீங்க? டேய் டேய் தம்பி, ஐய எல்லாருமே ஏ தம்பி சொல்றீங்க கேட்க மாட்டீங்களா நீங்க?
254 251.
என்னடா பப்ளிக் பிளேஸ்ல
மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஆறாவது சுற்று நடைபெற்று வரும் நிலையில் மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெற்று கைகலப்பாக மாறியிருக்கிறதை கண்டு வருகிறோம். இதுகுறித்து முழுமையான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் அருண். வணக்கம் அருண், விவரங்கள் என பதிவு செய்யுங்க.
வணக்கம் நிஷா. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி தற்போது ஆறாவது சுற்று நிறைவடையுள்ள நிலையில் இந்த ஆறாவது சுற்றில் தற்போது மாடு ஒன்று ஜல்லிக்கட்டு உரிமையாளர் மாட்டை அவிழ்த்து விட்டார். அப்போது ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்கள் இரண்டு பேர் அந்த மாட்டை அடக்க முற்பட்டார்கள். இதனால் ஆத்திரமடைந்த அந்த மாட்டினுடைய உரிமையாளர் மாட்டை அந்த மாடுபிடி வீரரை தாக்க முற்பட்டார். இதனால் லேசான சலசலப்பானது ஏற்பட்டது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆறாவது சலசலப்பு ஏற்பட்டதால் மாட்டின் உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் இடையே வாக்குவாதமானது ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருப்பினும் அந்த மாட்டை இரண்டு மாடுபிடி வீரர்கள் பிடித்திருந்த நிலையில் ஒரு மாடுபிடி வீரர் அந்த மாட்டை விட்டு விலகி சென்றார். இருப்பினும் மற்றொரு வீரர் மாடை இறுக்கி பிடித்து அந்த மாட்டை அடக்கி முற்பட்டார். இந்த நிலையில் ஏற்கனவே ஜல்லிக்கட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அந்த மாட்டினுடைய உரிமையாளரை எச்சரித்து நிர்வாகம் தொடர்ச்சியாக அவர் வாக்குவாதத்திலே ஈடுபட்டிருந்தார். இருப்பினும் அவருடைய மாட்டை மற்றொரு மாடுபிடி வீரர் இறுதி எல்லைக்கோட்டு வரை அடக்கி ஜல்லிக்கட்டு அந்த மாட்டில் வெற்றி பெற்றார். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் இந்த சம்பவமானது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இருப்பினும் அந்த சம்பவமானது மாடுபிடி வீரருக்கும் மற்றும் மாட்டு உரிமையாளருக்கும் கைகலப்பாகவும் மாறியது.
வாழ்த்துக்கள்.
மாட்டுக்கார புடிங்க. ஏய், மாட்டுக்கார, டேய்.
ஏய் தம்பி, டேய் என்னடா பப்ளிக் பிளேஸ்ல போய் அடிக்க போறீங்க?
அடிக்க கூடாது.
விவரங்களுக்கு நன்றி அருண்.